வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர் எல்லாமே இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Bhoomiputra series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.